எல்லாம் அல்ல இறை அருளையும் குரு அருளையும் முதற்கண் போற்றி வணங்கி, ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராம மனோரம சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே என்று எல்லாம் அல்ல ராமபிரானினுடைய திருவடி கமலங்களை போற்றி வணங்கி, ராமன் என்னும் தெய்வத்தை தமிழ் என்னும் தேரில் ஏற்றி, ராமன் என்னும் தெய்வத்தை தமிழ் என்னும் தேரில் ஏற்றி உலகை உலாவரச் செய்த கம்பனுக்காக எடுக்கப்படும் இந்த மாபெரும் விழாவில் கூடியிருக்கின்ற அத்தனை பேரையும் வணங்கி மகிழ்ந்து நல்லதோர் தீர்ப்பை தர காத்திருக்கின்ற நாடு போற்றும் நல்ல நடுவராக எங்களினுடைய போற்றுதலுக்குரிய ஐயா அவர்களையும் அவையையும் வணங்கி மகிழ்ந்து தொடங்குகின்றேன். ஐயா நடுவர் ஐயா அவர்களே, எதிரணியில் இருந்து அன்பிற்குரிய சகோதரி அக்கா அவர்கள் வந்து குறிப்பிட்ட பொழுது இவர்களை தான் உண்மையிலேயே லைவ் பேச்சாளர் என்று சொல்வார்கள்னு நினைக்கிறேன். இன்றைக்கு இருக்கின்ற காலகட்டத்திற்கு தகுந்தாற்போல் கம்பனின் வரிகளை அக்கா அருமையாக கொடுத்தார்கள். ஆனால் என்னவென்றால் அவர்கள் குறிப்பிட்ட போது வில்லனின் பெருமையை சொல்லி சொல்லுவது அழகா, அது ஒரு பெருமையா? அங்கே தலைவனினுடைய பெருமை அல்லவா சொல்லணும், ஒரு தலைவன் வந்து சொல்ல வேண்டும் என்று அழகாக குறிப்பிட்டார்கள். நாங்கள் கேட்கிறோம், நீங்கள் குறிப்பிடுகின்ற, நாங்கள் வணங்குகின்ற, நாமெல்லாம் வணங்குகின்ற கம்பர் அழகாக அடியெடுத்து எல்லாம் வல்ல இறைவனே, எல்லாம் வல்ல திருமாலே, ராமனாக அவதரித்து வந்த அந்த தெய்வமே ராவணனை ஓரிடத்தில் பாராட்டுவதைப் போல, ராவணனினுடைய வீரத்தை மெச்சுவதைப் போல கம்பர் ஓர் வரி வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் கம்பன் காட்டிய ராவணனின் மாட்சி. எந்த இடம் தெரியுமா? ராமன் ராவணன் போர் நிகழ்கிறது. இருவருக்குமான போரிலே ராவணனினுடைய அனைத்து படைகளும் வீழ்ந்து விட்டது, மணி முடிகள் எல்லாம் சரிந்து விட்டது, எல்லாம் இழந்து ராவணன் நிற்கிற பொழுது ராமன் அதனால் வரை அப்படி பேசவில்லை, இப்பொழுது பேசுகிறார். நீ எல்லாவற்றையும் இழந்து விட்டாய், நீ செய்தது எத்தனை அநீதி என்று தெரியும், எல்லாம் சொல்லி ஒரு வார்த்தையை அங்கே போடுகிறார். ராமன் சொல்வதை போல பாவி என்று ஒரு வார்த்தையை ராமன் சொல்கிறார். சொல்லிட்டு சொல்றார், இவ்வளவும் நடந்து பரவாயில்லை, இப்ப நான் என்ன சொல்றேன் தெரியுமா? அனைத்தையும் இழந்து விட்டாய், இப்ப கூட நீ என்ன செய்யலாம் தெரியுமா? சீதையை விடுத்து உன் தம்பி விபீஷணனுக்கு ஆட்சியை கொடுத்து அவனுக்கு ஏவல் செய்யும் பணியாளாக நீ இருப்பாய் என்று சொன்னால் உனக்கு உயிர் பிச்சை தருகிறேன் என்று எல்லாமல்ல ராகவனாகிய ராமன் சொல்கிறார்.
பாவி என்று சொல்லிவிட்டு சொல்கிறார். ஆனால் எதற்குமே செவிமடுக்காமல் இந்த சொன்னதற்கு கூட உயிர் பிச்சை தருகிறேன் என்று சொன்னபோது கூட எனக்கு உயிர் பிச்சை முக்கியமில்லை என்று அங்கே நின்று கொண்டிருந்த ராவணனை பார்த்து பாவி என்று சொன்ன ராமனின் மனம் கூட மாறுகிறது. உயிர் பிச்சை தருகிறேன் என்று சொன்ன பிறகு கூட இவன் திரும்பி செல்லவில்லை என்று சொன்னால் சுத்தமான ஒரு வீரன் இங்கே நிற்கிறான் என்பதை ராமன் உணர்ந்து கொண்ட காரணத்தினால்தான் அவருடைய வார்த்தையே அடுத்த வரியில் மாறுகிறது. எப்படி மாறுகிறது தெரியுமா? உனக்கு உள்ள படைகள் அனைத்தும் கொண்டு நில் ஐய என்கின்ற வார்த்தையை போடுவதாக ஒரு வரி இருக்கிறது என்று சொன்னால், ஓரிடத்தில் பாவி என்று சொன்ன ராமனே ஐயே என்று சொல்கிற அளவுக்கு கம்பனால் காட்டப்படுகிறார் என்று சொன்னால், இதை விட ராவணனின் மாட்சிக்கு வேற என்ன அடையாளத்தை இங்கே காட்ட முடியும் சொல்லுங்கள்? அடுத்து ரொம்ப அழகாக கும்பகர்ணனை பற்றி குறிப்பிடுகிற போது சொன்னார்கள், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நிலையெல்லாம் அழகாக சொல்லிக்கொண்டே வருகிற போது, இப்ப ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருளை ஐயா அவர்கள் எத்தனை அற்புதமாக சொன்னார்கள். கும்பகர்ணன் வாயிலாக சொல்கிற பொழுது கம்பர் எத்தனை அழகாக வரி போடுகிறார் தெரியுமா? அன்பிற்குரிய என்னுடைய எதிரணி தலைவி அக்கா அவர்கள் அழகாக குறிப்பிட்டார்கள். அவர் என்ன செய்தார்? எல்லாம் சீதையை கவர்வதற்கு முன் உள்ள அனைத்து நிலைகளையும் தானே சொன்னார். எல்லாம் அறமற்ற செயல், அரக்க குணம் என்று ராவணனை சொன்னீர்களே. கும்பகர்ணன் வாயிலாக கம்பன் ஒரு வரி போடுகிறார். என்ன வரி போடுகிறார் தெரியுமா? ராவணா, அண்ணா, நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா, நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா என்று அனைத்தையும் சொல்லிக்கொண்டே வந்து ஒரே ஒரு வரி சொல்லுகிறார். 1000 மறைபொருள் அறிவு அமைந்து உணர்ந்துன்னு ஒரு வரி போடுறார். இதுல அந்த உணர்ந்து அப்படிங்கிறதுக்குத்தான் பெரியவர்கள், மிகச்சிறந்த நூலாசிரியர்கள் அழகாக ஒரு விளக்கம் சொல்கிறார்கள். 1000 மறை பொருள் அறிவமைந்து உணர்ந்துன்னு கும்பகர்ணன் ஏன் சொல்றார்னா, ஒரு விஷயத்தை, ஒரு செய்தியை, ஒரு புத்தகத்தை படிக்கிறோம் என்று சொன்னால் அறிந்து கொள்வது ஒரு வகை, அறிந்து கொள்வது ஒரு வகை, தெரிந்து கொள்வது ஒரு வகை, விளக்கிக் கொள்வது ஒரு வகை, உணர்ந்து கொள்வது ஒரு வகை. ராவணன் மறைபொருளை எப்படி உணர்ந்து கொண்டாராம்? உணர்ந்து கொள்ளுதல் என்பது அறிவால் அறிந்து மனதால் உணர்வதாம். வேதத்தை மனதால் உணர்ந்தவர் ராவணன் என்று அழகாக கம்பன் வரி போடுகின்றாரே, இதை விட மாட்சி வேற என்னவாக இருக்க முடியும் சொல்லுங்கள்? அதை விட என்ன நல்ல குணம் இருந்தது என்று கேட்டீர்கள். கம்பன் அழகாக சொல்கிறாரே, ஓர் எதிரி எதிரியோடு நிற்கிற பொழுது எதிரியினுடைய வீரத்தை மதிக்க வேண்டும், எதிராளியினுடைய வீரத்தை மதிக்க வேண்டும். இப்ப ராவணனுக்கு தெரிந்து விட்டது, இங்கே ராமனால் இந்த இலங்கை அழிய போகிறது என்று தன்னுடைய தம்பியும் தன்னுடைய பிள்ளைகளும் எல்லாம் அழிந்து விட்டது, நானும் அழிய போகிறேன் என்று தெரிந்த பிறகும் யார் ஒருவர் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் நிற்கிறார்கள் என்பதை கம்பன் அழகாக எப்படி காட்டுகிறார் தெரியுமா? ராமனுடைய வில் எல்லாம் அப்படியே சரம் சரமாக ராவணன் மீது, இலங்கை மீது வருகிறதை பார்த்து ராவணன் சொல்வதாக கம்பர் சொல்கிறார், வேதங்கள் தப்பின போதும் அண்ணான் தனு உமிழ் சரங்கள் தப்பா. ராவனோட வில்ல பார்த்த உடனே, அம்பிலிருந்து புறப்படுகின்ற சரங்களை பார்த்த உடனே, இந்த சரங்கள் எல்லாம் வேதங்கள் தப்பினாலும் தப்பும், இந்த இலங்கை ராமனுடைய அம்பில் இருந்து தப்பவே தப்பாது என்று தான் அழிய போகிறோம் என்கின்ற நிலையில் கூட எதிராளியினுடைய வீரத்தை போற்றுகின்ற மாண்பு எத்தனை பேருக்கு வருங்க? அந்த மாண்பு ராவணனுக்கு இருந்தது என்று கம்பர் அடையாளம் காட்டுகிறாரா இல்லையா? அடுத்து அழகாக ராவணனினுடைய பெருமையை சொல்வதற்கு முன்னால் அனுமனை பற்றி அழகாக குறிப்பிட்டார். ஒரு மனிதனுக்கு எது மிகப்பெரிய குணம் வேண்டும் தெரியுமா? எந்த அறம் வேண்டும் தெரியுமா? அவன் எப்பேற்பட்ட கோழையாக இருந்தாலும் சரி, அறத்தில் வீழ்ந்தவனாக இருந்தாலும் சரி, பொதுவா கிராமத்துல சொல்லுவாங்க, எப்பேற்பட்ட நல்லவனிடமும் ஒரு சின்ன கெட்ட குணம் இருக்கும், எப்பேற்பட்ட கெட்டவனிடமும் ஒரு சிறு நல்ல குணம் இருக்கும் என்று சொல்லுவார்கள். அனுமன் தான் இலங்கையை எரித்தவர். அனுமன் மீது தீராத கோபம் ராவணனுக்கு உண்டு. அப்ப ராவணனுக்கு அனுமனை பார்த்தாலே கோபம் வரணும்ல. இப்ப லக்ஷ்மணன் ராவணனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் போர் நடந்து லக்ஷ்மணன் மயக்கத்தில் இருக்கிற போது அனுமன் வந்து லக்ஷ்மணனை தூக்கி ஒரு ஓரமாக இளைப்பாற செய்துவிட்டு அங்கே ராவணனிடத்திலே வந்து விஸ்வரூபமாக அனுமன் நிற்கிறாராம். நிக்கிறது பெரிதில்லை, அப்படி நின்று கொண்டு ராவணனை பார்த்து சொல்றாராம், ராவணா, எல்லா போரும் இப்பயே பண்ணிடணும்னு நினைக்காத, இன்னும் நீ பண்ண வேண்டிய போர் நிறைய இருக்கு. எங்க ராமன் வரணும், அவரோடு நீ நடத்த வேண்டிய போர் எவ்வளவோ இருக்கு, எல்லா போரையும் இப்பயே நடத்திடணும்னு நீ நினைக்காத. நான் ஒரு குத்து விட்டேன்னா நீ தாங்க மாட்ட, சரிஞ்சு போயிடுவ. யார் சொல்றா? அனுமன் சொல்றார் ராவணனை பார்த்து. அப்ப ராவணன் சொல்றாரா, யாருப்பா நீ, யாரு நீ? என்னை பார்த்தா இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் நடுங்கி போவாங்க, ஆனா நீ ஏன் எதிர வந்து நின்னு என்னையே என் மார்புல ஒரு குத்து விட்டா நான் சரிந்து போவேன்னு சொல்றீல, எங்க குத்து விடுன்னு. உடனே அனுமன் ஓங்கி ராவணன் மீது ஒரு குத்து விட்ட போது அந்த குத்து விட்டதனால் மலைகள் எல்லாம் நடுங்கியதாம். ராவணனின் மூளை கூட தயிர் போல அப்படியே சிதறியதாம். ஆனால் ராவணன் எழுந்து நின்று, எப்பா யாருப்பா நீ, உன்னை பார்த்தாலே எப்படி இருக்கு தெரியுமா? இந்த உலகத்துல எனக்கு நிகரான வீரன் யாருமே இல்லைங்கிற செருக்குல நான் இருந்தேன். இந்த உலகத்தில் எனக்கு நிகரான வீரன் யாருமே இல்லை என்று இருந்தேன். ஏன் பிரம்மன் கூட என் வீரத்தை அழிக்க முடியாது என்று நினைத்திருந்தேன். ஆனால் எனக்கு எதிரே நின்று என்னை ஓர் குத்துவிட்டு என் சிந்தையையே கலங்க வைத்த பத்தியா, நீதான் சுத்த வீரன் என்று அழகாக ஓர் எதிரியை கூட சொல்லுகின்ற மனம் ராவணனுக்கு இருந்துச்சு பத்தீங்களா? அந்த மனசை பார்த்து எப்படிங்க மாட்சி இல்லாமல் அங்கே கம்பன் வரி போட்டிருக்க முடியும் என்பதுதான் எங்களுடைய பணிவார்ந்த. நாங்க ராவணன் மிகப்பெரிய நல்லவனா கெட்டவனா என்கிற விவாதத்திற்கு வரவில்லை. ஆமாம், ஆனால் கம்பன் போட்ட ஒவ்வொரு வார்த்தையிலும் அழகாக அந்த இலங்கையினுடைய எழிலை தொடங்குகின்ற போது அந்த இலங்கையினுடைய காட்சியை எங்கள் அணித்தலைவர் அழகாக குறிப்பிட்டார். நான் எழிலை சுத்தமா சொல்லலைங்க, ஒரே ஒரு இடத்தை அழகாக கம்பன் காட்டுகிறார். என்ன காட்டுறார்னா, இன்னைக்கு இந்த அற்புதமான நகர்மன்றத்திலே கூடியிருக்கிறோமே, இங்கே இத்தனை கூட்டங்களும் மிக அழகாக அமர்ந்து மழை பெய்தாலும் வெயிலடித்தாலும் பார்க்க வேண்டும் என்றால் இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற அழகான பந்தலின் கீழே அமர்ந்திருப்பதை போல அந்த இலங்கை மாநகரம் அற்புதமாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த இலங்கை மாநகரத்தினுடைய அழகை வர்ணிப்பதை விட அந்த இலங்கை மாநகரத்தினுடைய மதில்களை பார்த்து சொல்கின்றார், ஊழி திருநாளும் உளையா மதில். ஊழி காலமே வந்தாலும் அழிந்து போகாத அளவிற்கு மதில்கள் எழுப்பப்பட்டிருக்கிறது என்று. நான் நிறைவா இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். பொதுவா ராவணனை எதனால கோபப்படுறோம்? மாற்றான் மனைவியை கடத்தி கொண்டு சென்றதனால் என்று கோபப்படுகிறோம். அப்ப எல்லாருக்கும் ஒரு சிந்தை வருகிறது, கம்பனும் எல்லாரும் பின்னாளில் இப்படி கேட்பார்கள் என்று தெரியும். எங்கள் மரியாதைக்குரிய ஐயா அவர்கள் தான் அற்புதமாக ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், கம்பர் கேள்வியும் வம்பர் கேள்வியும் கம்பர் பதிலும். அதே போல நேற்று இன்று நாளை என்கின்ற ஒரு புத்தகத்தில் அற்புதமான செய்திகளை கொடுத்திருப்பார். இப்படியெல்லாம் பின்னாளில் வரக்கூடியவர்கள் கேட்பார்கள் என்பதற்காகத்தான் ரொம்ப அழகாக இப்ப அந்த நாடு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க, அந்த நாட்டுல உள்ள மக்கள் நல்லா இருக்காங்க, வேதங்கள் சிறந்து இருக்கிறது, அங்கே ஞானியர்கள் இருக்கிறார்கள், யோகியர்கள்லாம் இருக்காங்கன்னு சொல்றீங்களேன்னு எங்களுடைய எதிரணி அக்கா கேட்டாங்க. அங்க ஒரே ஒரு கேள்விதான், எல்லாரும் நல்லா இருக்காங்க, ராவணனுடைய குணமே அடுத்தவன் மனைவியை கடத்தி போயிருக்காரே, அவர் நாட்டுல இருக்கிற பெண்கள் எப்படி இருக்காங்க? அதற்கு கம்பன் அழகாக வரி போடுகின்றார். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் மக்களும் ஆடுனர் பாடுனராகி வாழ்கின்றனராம். ஆடுனர் பாடுனராகி இசையில் வல்லவராக வாழ்கிறார்களாம். இசையில் வல்லவர்களாக வாழ்கிறார்கள்னா ஒரு மனிதனுக்கு எப்பங்க நல்ல இசை பிறக்கும்? வயிற்றில் வறுமை இல்லாத போதுதான் மகிழ்ச்சியான இசை பிறக்கும் என்றால் அங்கே வாழ்கின்ற பெண்களுக்கு வயிற்றில் வறுமை இல்லை, வாழ்வில் வறுமை இல்லை, எங்கும் அவர்களுக்கு அச்சம் இல்லை, பயம் இல்லாத காரணத்தினால்தான் துள்ளி திரிந்து இசைவாடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அப்படிப்பட்ட பெண்கள் பாதுகாப்பாக அங்கே வாழ்கிறார்கள் என்கின்ற அற்புதமான வரியை கூட கம்பன் அமைத்திருக்கின்றார் என்று சொன்னால், இப்படி மாட்சியை அழகாக எத்தனை எத்தனையோ வரிகளில் கம்பன் காட்டுகிற போது அவருடைய வீழ்ச்சியை ஒரு சில இடங்களில் காட்டி முடிவில் மனிதன் என்பவன் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு இலக்கணமாகத்தான் பெண்ணை கவர்ந்து செல்வது அறமற்ற செயல் என்பதை இந்த உலகுக்கு உணர்த்துவதற்காகத்தான் அமைக்கப்பட்டது. அதற்காக ராவணன் மாட்சியே இல்லை என்பதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி தந்த வாய்ப்பிற்கு தமிழால் நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சகோதரி வேம்புபாலாவுடைய பேச்சை நான் இப்பதான் முதல் முறையாக கேட்கிறேன். ரொம்ப அருமையான செய்திகள் நல்ல முறையில் உரையாற்றினார்கள். அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்தும் பாராட்டையும் நாம் தெரிவிக்கணும். ஆனால் அவங்க பேச்சில் ஒரு வரி திரும்ப திரும்ப வந்தது கவனிச்சிங்களா? வரி போடுறாரு, வரி போடுறாரு, வரி போடுறாருன்னு இல்லையா? வரி இப்போ கம்பனை சொல்கிறாங்க, இந்த வரி போடுறாரு வரி போடுறாருன்னு. புவியரசர் வரி போட்டால் வருத்தம் வரும், கவியரசர் வரி போட்டால் மகிழ்ச்சி வரும் இல்லையா? ரொம்ப அழகா அந்த கம்பன் எப்படி அந்த வரியை போடுறான் அப்படிங்கிறத அம்மையார் வரி போடுற மாதிரி யாரும் போட முடியாது. அழகா அந்த வார்த்தையை சொல்லி வரி போட்டு அப்படின்றத திருப்பி திருப்பி சொல்ல, ஆனால் ரொம்ப நல்லா சொன்னாங்க. அவங்க உயர்வுக்கு எப்படி ஒரு விளக்கம் கொடுத்தாங்க அப்படின்னா, எதிரியினுடைய திறமையை பாராட்டுவது பண்பாட்டினுடைய உயர்வு. நமக்கு யாராவது ஒருத்தர் எதிரிட்ட ஒரு சிறந்த குணம் இருக்கும் என்றால் அதை நம்ம ஒத்துக்கணும், அவன் பெரிய ஆளப்பா அப்படின்னு. அப்படி அனுமனுடைய திறமையை ராவணன் ஒத்துக்கொள்றான், அது அவனுடைய மிகப்பெரிய உயர்வு அப்படின்னு ஒரு நுட்பமான பகுதி. எல்லாரும் எதிரியை மட்டமாக தான் நினைப்பாங்க, ஆனால் அந்த எதிரியினுடைய மேன்மை என்ன என்று ஒப்புக்கொள்வது ஒரு உயர்வு என்ற நல்ல செய்திகளை எல்லாம் அவர்கள் பதிவு செய்தார்கள். அவர்களை வாழ்க வளர்க என்று வாழ்த்துகிறேன்.